ராமன் ஏகாந்தமா சீதையோட லக்ஷ்மணனோட வனத்துல ஜோரா சுத்தினான். இந்த காலத்து குழந்தைகள்லாம் ஃபாரஸ்ட் ரிசார்ட் அப்படின்றா இல்லையா, அதெல்லாம் முதல் முதல்ல பார்த்தது யாருன்னா ராமச்சந்திரமூர்த்தி தான். நீங்கெல்லாம் forest resort, jungle stay, full night stay, அப்படியே அந்த மலையும் அந்த பச்சை பச்சேல்னு ஆஹா, நோ மேன் பிளேஸ், இதெல்லாம் பூமியில் சொர்க்கம். இதை 14 வருஷம் அனுபவிச்ச ஒரே ஜோடி ராமனும் சீதையும் மட்டும்தான். எங்க அயோத்தியால ஆரம்பிச்சு அழகா கிஷ்கிந்தா ஹம்பி வரைக்கும் ஒவ்வொரு நதியா கரையில பர்ணசாலை கட்டி கட்டி சொந்தமா ரிசார்ட் கட்டி சொந்தமா வாழ்ந்துட்டு ஆந்த வேலை அங்கங்க ரிஷிகள் ஆசிரமத்திலெல்லாம் ஃப்ரெஷ்ஷா ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிட்டுண்டு இன்னைக்கு மார்னிங் இங்க டிஃபன், மத்தியானம் லஞ்சு, ராத்திரி டின்னர். இன்னைக்கு சீதைக்கு சமைக்கவே இல்லை. 14 வருஷம் அவ்வளவு பெரிய குடுப்பனை தெரியுமா ஸ்திரீகளுக்கு? அதெல்லாம் 14 வருஷம் சமையலே பண்ணாம. நான்லாம் என் கூட யாத்திரைக்கு வரவங்கிட்ட சொல்லுவேன், அதாவது 4 நாள் இங்க உக்காந்துண்டு சாப்பாட்டை பத்தி யோசிக்காத, வீட்டுல பால் காய்ச்சினாலான்னு யோசிக்காத, ஆதிகாருக்கு அரைச்சி வச்ச இட்லி மாவு இருக்கான்னு யோசிக்காத, அந்த இட்லி மாவு நீ போகும்போது இருந்தா சந்தோஷப்படு, சாப்பிடலையேன்னு கவலைப்படாத, அவர் ஸ்விக்கியில வாங்கி சாப்பிட்டுருப்பார், நீ போன உடனே தோசை குத்துறதுக்கு உனக்கு மாவு ரெடியா இருக்கு, டென்ஷனை விட்டுட்டு 4 மாதம் நிம்மதியா இருக்கு. எப்ப பார்த்தாலும் எதையான யோசிச்சுட்டு கடவுளா வரம் கொடுத்தாலும் நம்மளா கெடுத்துக்கிறோம். ஆனந்தமா இருக்கும், நிம்மதியா. சில ஸ்திரீகள்லாம் வருவாங்க கூட யாத்திரை, குருஜி மத்தியானம், நான் சொல்றேன் வீட்டில் தான் நீ யோசிக்கிறீங்க, நான் யோசிக்கிறேன். திருப்பி திருப்பி அதே வெண்டைக்காய் கத்திரிக்காயோட சண்டை போட போற, திட்டினா சமைக்க போற. ஒரு நாள் யாரையும் திட்டாம நிம்மதியா சாப்பிட்டுட்டு நிம்மதியாகிற, எனக்கு டென்ஷன். வாழ்க்கை அழகானது. 14 வருஷம் சீதா மாதா ஒவ்வொரு ஆசிரமத்திலேயா போய் நன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் உப்புமா நன்னா இருக்க, இதுக்கு என்ன மெனு, யாரும் யூடியூப் வீடியோ போடல, அவ்வளவுதான். சீதா ஆனந்தமா அவள் கேட்டதெல்லாம் கிடைச்சது. 14 வருஷம் ஒவ்வொரு ரிஷியுடைய ஆசிரமம், அத்தனை ரிஷி பத்னிகளை பார்க்கிறார் ராமன். அவ்வளவு ரிலாக்ஸ்டா ஒரு 14 வருஷம் ஹனிமூன் கொண்டாடின ஒரே ஜோடி ராமனும் சீத்தையும் மட்டும்தான். அதனாலதான் நம்ம ஊர் ஆளுங்களுக்கு ராமன்னா கசக்கிறது. 14 வருஷம் எப்படிடா அப்படி நிம்மதியா இருந்த? அவன் அவன் கோடிக்கணக்கா பணம் சேர்க்கிறான், ஒரு ரிசார்ட் கூட நிம்மதியா இருக்க முடியல. இவனோட 14 வருஷம் ராமனுக்கு இங்க பட்டாபிஷேகம் போச்சேன்னு ஊரே அழறதான், காடு சிரிக்கிறதான். ரிஷிகள்லாம் ஒரு விஷயம் தெரியுமா, பட்டாபிஷேகம் கேன்சல் ஆயாச்சான். இந்த நம்ம பசங்கள்லாம் இந்த IPL பாக்குறதுல அவன் தோத்துட்டான்னா இவன் பிளே ஆஃப் போவான் சூப்பர்னு அப்படின்னு குதிக்கிற மாதிரி அங்க பட்டாபிஷேகம் கேன்சல் ஆன உடனே காடுகள் எல்லாம் சிரிச்சுதான், அபாடா 14 வருஷம் ராம தரிசனம். அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டாம், ஸ்பெஷல் டிக்கெட் வாங்க வேண்டாம். அப்படி ராமன் அலையும் போது ஹாய் ராமா சௌக்கியமான்னு கேட்கலாம். ராமன் எங்கேயாவது ஆத்தங்களை உட்காந்துட்டு பாரு, ராமா குளியல் ஆயாச்சா, வாங்க கூட உட்காந்து சந்தியாவந்தனம் பண்ண, ராமா எங்க ஊர்ல நல்ல பழம் இருக்கு வாயன் சாப்பிடலாம். இப்படி ராமனோட அளவலாவதற்கான ஒரு காரணம் கிடைச்சு கொடுத்தேன்னு 14 வருஷ காலத்தை ரொம்ப கொண்டாடினது யாருன்னா ரிஷிகள் தான். அதனாலதான் ராமனுடைய பட்டாபிஷேகம் 14 வருஷம் போஸ்ட்பான் ஆச்சு. எல்லாத்துக்கும் இப்பயே நடந்துடணும், இப்படியே நடந்துடணும், உடனே நடந்துடணும், எல்லாம் உடனே நடந்தா அப்புறம் என்ன பண்ண போறேன்? குழந்தை பெத்தாச்சு, உடனே வளர்ந்துடணும், உடனே படிச்சு கொடுத்து, உடனே வேலைக்கு போயிடுது. அசுர வளர்ச்சின்னு பேர் அது. தெய்வ வளர்ச்சியெல்லாம் நிதானமா தான் இருக்கும். தெய்வ வளர்ச்சி நிதானமா இருக்கும். அசுர வளர்ச்சியா இருந்தா பயப்படணும். இரண்யாக்ஷன் இரண்யாக்ஷன் பிறந்தான், கிடுகிடுன்னு வளர்ந்தான், ஊரே அநியாயம் பண்ணிட்டான். வளர்ச்சி ஸ்லோ லிவிங். இந்த ஸ்லோவா போற ஆமை தான் 250 வருஷம்லாம் வாழறது. மற்றதெல்லாம் 10 வருஷம் 12 வருஷம் லைஃப் டைம் முடிஞ்சுடுறது. இந்த கொசு இருக்கிறது இத்தினூண்டு நாள், அதுக்குள்ள கொஞ்சம் கத்திட்டே ஓடிட்டு டப்புன்னு முடிஞ்சு போயிடுது. ஆமை பாருங்க, என்ன வந்தாலும் அவசரமே இருக்காது. பாட்டுக்கு தலையை எடுக்கிறதுக்கே அப்படி யோசிக்கும். ஒரு கால் அப்படி எடுத்து வச்சு நாம ஆமையை கூட ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம ஸ்பீடுக்கு. ஆனால் அதுதான் வாழ்க்கை. 200 வருஷம் 250 வருஷம் எல்லாம் வாழறது. வாழ்க்கை வாழறதுக்காக யாருக்கு ப்ரூவ் பண்ண போறேள்? என்னத்தை ப்ரூவ் பண்ணணும்? சரி, நம்மளை அசிங்கமாக திட்டிட்டா, சரி நாம முட்டாளா இருந்தோம், இன்னைக்கு புத்திசாலி ஆயிட்டோம், அதனால அன்னைக்கு நீ முட்டாள்னு திட்டினியே பாத்தியான்னா, ஆமா அன்னைக்கு முட்டாளா இருந்த, இன்னைக்கு புத்திசாலியா இருக்க, சந்தோஷம், அவ்வளவுதானே. எப்ப பார்த்தாலும் எல்லாருக்கும் நிரூபணம் பண்ணிண்டு எல்லாத்துக்கும் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் தேடிண்டு 14 வருஷம் போஸ்ட்போன் ஆயிடுத்த. உடனே ராமன் ஜோசியரை கூப்பிட்டு, என்னையா அது, எனக்கு ஏதான கிரகம் சரியில்லையா, ஏதான ஏழரை நாட்டு சனியா, ஏழரை நாட்டு சனி ஒரு 7.5 வருஷம் தான், இது என்னையா 14 வருஷம், நான் பரிகார பூஜை பண்ணா சரியாயிடுமா, நான் வேணா திருநள்ளாறு போயிட்டு வரட்டுமான்னு ராமனே கேட்கல. வசிஷ்டர் உடனே என்னடா நம்ம குறிச்சது எப்படி தப்பா போச்சு, நான் குறிக்கிறது குறிச்சிட்டேன்பா, மாறியாச்சா, தெய்வ சித்தம், Ellam Nanmaikke. வசிஷ்டத்தை கேட்கிறா, நீ குறிச்சது மாறி போயிடுத்து. என் புத்தி கெட்டின வரைக்கும் குறிச்சேன், அது மாத்தினது ராமன் செயல். பட்டாபிஷேகம் அவருக்கு, அவரே டென்ஷன் ஆகல, நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? எல்லாருக்கும் நான் சொன்னா நடந்துடணும், என் பேச்சை கேட்டுடணும். ராமன் சிரிச்சுட்டே போறானா. சீற்றம் இல்லாதானை பாடிப்பற, கோபமே இல்லாம கிளம்புறானா. அதனால பகவான் 14 வருஷம் வனவாசம் போயிட்டு வந்தோன்னு சொல்றான், அம்மா சீதையை கைகையை பார்த்து சொல்றான், அம்மா நீ காட்டுக்கு அனுப்பி நல்லதா போச்சுமா, எவ்வளவு ரிஷிகளை பார்த்தேன்னு தெரியுமா, எவ்வளவு பெருசா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்கா தெரியுமா. இதோபர் இந்த குகன் என் நாடு எடுத்துக்கோன்னு கொடுத்தாம்மா. எப்பேற்பட்டவன் தெரியுமா? அதோ சுக்ரீவன் அவ்வளவு கஷ்டப்பட்டவன் பாவம். சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கு தன் எல்லா சேனையும் எனக்காக அனுப்பினான் தெரியுமா? இந்த ஹனுமான் இருக்கான் பாரு, கடல் தாண்டாம்மா. இப்போ விபீஷணன் ராவணனோட தம்பி, அவன் என்கிட்ட வரல வச்சுக்க, நான் ஜெயிச்சிருக்க மாட்டேம்மா. இவர்கள் எல்லாரும் உன்னருளாலே கிடைத்தார்கள். கைகேயை பார்த்து சொல்றான ராமன், அம்மா அன்னைக்கு மட்டும் நீ காட்டுக்கு அனுப்பல வச்சுக்கோ, இதே ஒரு 40 ஃப்ரெண்டு எல்லாம் அயோத்தியா ராஜான்னு கொண்டாடி இருப்பா. ஒன்றும் பெருசா வாழ்க்கை ரசமா இருந்திருக்காதுமா. காட்டு வாழ்க்கை நல்லா தான் இருக்கு. என்ன என்ன காத்து சிருங்கிபேரபுரம். அன்னைக்கு ஆத்தங்கர ஓரத்துல படுத்துட்டேன். அம்சத்தூளிகா மஞ்சம்லாம் ஒன்றும் இல்லை. இந்த குகன் வந்து ஒரு படுக்கையை போட்டான், இளந்தளிர் புஷ்பங்கள்லாம் வச்சு அப்படி கீழே வெக்கோல்லாம் போட்டு இந்த சல சல சலன்னு காத்து அந்த மரத்து கீழே படுத்துண்டு அப்படி நட்சத்திரங்கள்லாம் பார்த்துண்டு. இன்னைக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா வித்துட்டு இருக்கான். இந்த டூரிசம்ல பார்த்தேன்னா enjoy wild life, night stay, see the stars, enjoy the breeze, இப்படி எல்லாம் போட்டுட்டு 10,000 only, 2 days 3 nights 10,000 ரூபா. என்னடா வீட்டில் உட்காந்து மொட்டை மாடியில் போனால் தெரியும் நட்சத்திரத்துக்கு. On the beach, see the beaches. பணம் சம்பாதிக்க தெரிஞ்சுட்டா. அப்ப என்னடானா காலங்கள் மாறினாலும் இயற்கை தான் நமக்கான சமாதானம். பச்சை பசேல்னு ஆத்தங்கரை குணத்தங்க எவ்வளவு வேணா வரட்டுமே, எவ்வளவு வேணா ஜக்கூசி எல்லாம் வரட்டும், ஃபர்ஸ்ட் கிளாஸ் மசாஜர்லாம் வரட்டும், பம்பு செட்லேயும் தண்ணி கொட்டும் போது கீழே உட்காந்து குளிக்கிற சுகம் வேற எங்க உண்டு. இன்னைக்கு நிறைய ரிசார்ட்ல பம்பு செட் வச்சுட்டான், என்ஜாய் பம்ப் செட் பாத். அதுக்கு ஒரு பம்பு செட்டை வச்சா அப்படி தப்ப தப்ப தப்பான்னு கொட்டும். ஆஹா எப்படி இருக்கு, முடியெல்லாம் அப்படியே பறக்கிறது, ஷாம்பெல்லாம் போடாம. என்ன திரும்ப திரும்ப இயற்கையோட வாழ்க்கை. பகவான் ராமன் சொன்னான், 14 வருஷம் அவ்வளவு என்ன இருந்தேம்மா, எத்தனை வானரங்கள். ராமன் சொல்றான், எனக்காக நான் என் ஒருத்தன் மனைவியை இழந்திருக்கேன், என் ஒருத்தனுக்காக இவ்வளவு வானர படைகள் உயிரை துச்சமான சண்டை போடுறாள், இவ்வளவு பேர் எனக்கு எப்படி கிடைச்சா? நான் காட்டுக்கு போனதுனால கிடைச்சா. சில சந்தர்ப்பங்கள்ல வாழ்க்கையில கொஞ்சம் கீழே இறங்க வேண்டியிருக்கும். கீழே இறங்குறதுனா என்ன? நம்முடைய உடலுக்கான சௌகரியங்கள் குறையும். நம்ம அதுவே நம்ம வாழ்க்கையில தோத்து போன மாதிரி நினைச்சுப்போம். எப்படி இருந்த நான், அவ்வளோ பெரிய வீடு, 8 கட்டு வீடு. இன்னைக்கு நிறைய பேர் பழைய பேர் வளருவா, 8 கட்டு வீட்டில் இருந்தேன். இங்க என்னடா இப்படி திரும்பினா பாத்ரூம் இடிக்கிறது, அப்படி திரும்பினா கதவு இடிக்கிறது. அட்லீஸ்ட் கதவு பாத்ரூமாவது இருக்கே, சந்தோஷப்பட்டுக்கோங்க. நமக்கு எந்த காலகட்டத்தில் எவ்வளவு ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் வாழ்க்கையில கடவுள் தேவைகளையும் கொடுக்கிறார். ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த காலகட்டத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தால் நன்றாக இருக்குமோ அந்த நிலைமையில் நம் தெய்வம் நம்மை நன்றாக வச்சிருக்கு.
அப்ப அழகா ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கா, சந்தோஷமா இருப்பதில் சந்தோஷமா இருக்கும். ராமன் அதான் வசதி. ஏண்டானா காட்டுக்கு போயாச்சு, திரும்பி அயோத்தியா பத்தி பேச்சே கிடையாது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆயே லக்ஷ்மணன் அங்க பாரு, இந்த மான் அழகா இருக்குடா, இந்த பர்ணசாலை சூப்பரா இருக்குடா, ஜோரா இருக்குடா. கோதாவரியில ராமனும் சீதையும் நீச்சல் அடிச்சு விளையாடுறாளாம், நீந்தி விளையாடுறாளாம். நீயா நானான் போட்டி வேறையும். பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் எல்லாம் இருக்கு, ரொம்ப அழகா. பெரியவர்கள்லாம் வால்மீகி ராமாயணத்துக்கு வியாக்கியானம் பண்றான். இந்த பாறையெல்லாம் சீதையை நானும் போட சீதை ஜெயிச்சிருவாடா. அப்ப சீதை கிண்டல் பண்ணுவாளாம் ராமனை பார்த்து, லக்ஷ்மணனை பார்த்து, என்ன லக்ஷ்மணா உங்க அண்ணா காட்டுக்கு போனார், இவ்வளவு புலியை அடிச்சார், அவ்வளவு மான் அடிச்சேன்றார், ஒரு பெண் பிள்ளை எங்கிட்ட போய் பாறையை தொடர்றது முன்னாடி தோத்து போயிட்டாரு. லக்ஷ்மணன் அண்ணா அப்படிதான். லக்ஷ்மணன் ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா இவளை நம்பி தான் அவன் வந்திருக்கான். சீதா மாதா வருத்தப்படுவான்னு சொல்லி தான் வந்திருக்கான். அதனால பகவான் ஆமா அது என்னடி சீதா நீ யாரு, ஜனக குமாரி ஆச்ச, பொண்டாட்டியை சமாதானப்படுத்துறதுக்கு இதை விட ஈஸி ஆப்ஷனே கிடையாது. உங்க அப்பா போல உண்டாமா, உங்க அம்மா போல உண்டாமா, நீ எல்லாம் எனக்கு கிடைச்சது வரம், அது சாபமாவே இருக்கட்டும். சாபம்னு உள்ளபடி சொல்லப்படாது. உப்பு இல்லைன்னா உப்பு இல்லை தான், மறந்துட்டேன்னா மறந்துட்டேன் தான், எல்லாம் நன்மைக்கே தான். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா, முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இந்த உப்பு இல்லை உனக்கு புத்தி இருக்கா, ஒரு நாள் எவ்வளோ வருஷம் ஆச்சு இன்னும் உப்பு போடலையேன்னா இதுக்கு ஒரு 4 மணி நேரம் சண்டை. அதை விட அம்மா உப்பு போடவ நீ போட்டிருப்ப போல இருக்கு, என் நாக்குக்கு தெரியல, நீ ஒரு செக் பண்ணி பாரு. சேஃபாக முடிச்சிடணும், நம்மளை காப்பாற்றிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எங்கெல்லாம் முடியுமோ இந்த சண்டை சச்சரவுகள் ஆர்கியூமெண்ட் எல்லாம் எவ்வளவு முடியுமோ குறைச்சிக்கோங்க. பிள்ளைகள் கண்ணுக்கு எதிர்க்க ஏடாகுடமா பண்ணிட்டு இருக்கா, ஃபேனை போட்டுட்டு எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கா, போய் ஆஃப் பண்ணிடுங்கோ. குழந்தை நான் ஃபேனை ஆஃப் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு போங்க. அவ சொன்னா பிரச்சனை வருதா, ஆஃப் பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். எல்லாத்துக்கும் போய் பதில் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் மூக்க நுழைச்சுட்டுன்னா உங்க நிம்மதியை தொலைச்சுட்டு என்ன சுகத்தை காண போறோம்? ஒவ்வொரு வயசு ஏற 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 ஒவ்வொன்றத்திலிருந்து விலக ஆரம்பிக்கணும். தவழ்ந்துட்டு இருக்க குழந்தை நடக்க ஆரம்பிச்ச பிறகு தவழறதை விட்டுடும். தவழவே தவழாது, திரும்ப தவழவே தவழாது. அதுக்கு நல்லா நட பழகியாச்சுன்னா திரும்ப தவழ்தல்ன்றது வரவே வராது. அதுக்கு நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ அப்கிரேட் ஆகிட்டு இருக்கணும் வாழ்க்கையில். சரி, இன்னைக்கு காட்டுக்கு போறோம்னா எஸ் காட்டுக்கு போறேன். வெயில் காலம், ஆமா வெயில் காலம், சரி ஃபேஸ் பண்றேன். தாம் திதிக்ஷஸ்வ பாரத. இந்த வெயிலும் வேணும். இந்த வெயில் இல்லைன்னா என்ன பண்றது? வெயில் வேணும், அவ்வளவுதானே. இந்த பிருந்தாவனத்துக்காரெல்லாம் சொல்லுவா. நான் கேட்பேன், என்னையா இது இப்படி வெயில் அடிக்கிறது? வெயிலும் எக்ஸ்ட்ரீம், மழையும் எக்ஸ்ட்ரீம், குளிரும் எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சமயத்தில் உடனே பிருந்தாவனக்காரா சொல்லுவா, கிருஷ்ணன் மாதிரின்னுவா. கிருஷ்ணன் எல்லாத்துலையும் எக்ஸ்ட்ரீமா, ஆனால் நாங்கள் வெயிலும் எக்ஸ்ட்ரீம், மழையும் எக்ஸ்ட்ரீம், குளிரும் எக்ஸ்ட்ரீம், ஆனால் எங்களுக்கு ஜாலியாக இருக்குன்னு வாவா. அசரவே மாட்டான். மனசு தானே காரணம். சீற்றம் இல்லாதானை பாடிப்பற. சரி காட்டுக்கு தான் போறோம், போலாமே, என்ன ஆயிட்டு போறது?
காட்டுக்கு தானே போகிறோம், என்ன ஆகிட போகிறது? அங்கே போனால் நம்ம தானே வாழ போகிறோம். சரி, வேலையை விட்டு அனுப்பிட்டா வாழ்வோம், அவ்வளோதானே, என்ன ஆகிட போகிறது பார்க்கலாமே. சரி, என்னதான் மேக்ஸிமம் ஆகிட போகிறது? ஒன்றும் ஆகிட போகிறது இல்லை. அது வாழ வழியே கிடையாது தானே, வாழ்க்கையே கிடையாது தானே. இந்த சீசனல் பிஸ்னஸ் பண்ணுவா, நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த நிறைய பேர் இளநீர் விற்க வருவா. இந்த சம்மர் வந்தோடனே எங்கேருந்தோ நுங்கு, இளநீர், தர்பூசணி கடை அங்கங்கே முளைக்கும் ரோட்டில். இந்த சம்மர் அப்படியே முடிய முடிய பாருங்க, ஒவ்வொரு கடையாக காணாமல் போயிடும். எங்கள் வீட்டுக்கெல்லாம் ஒருத்தர் இருப்பார், இல்லையா சம்மரில் மட்டும் வரீங்க, அப்புறம் எங்கண்ணா ஊரில் போய் விவசாயம் பார்ப்பேன் சார். நான் கேட்டேன், வேலை செய்றீங்களா? சொந்த பூமி சார். நான் கை நீர் ஜமீன்தார். ஜமீன்தார் உண்மை தானே. இங்கே ஏதோ இளநீர் சீவராக நினச்சா ஊரில் ஜமீன்தாராக இருக்கு, வாழ தெரியறதே, அவ்வளோதானே. இந்த கொரோனா காலத்தில் எத்தனை பேர் ரோட்டில் மாஸ்க் விற்றா, ஜம்முன்னு போக வர மாஸ்க் விற்பா. மழை காலம் வந்து அந்த ரெயின் கோட் விற்பா. அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பா ஜம்முன்னு. இப்போ அவர்கள்லாம் ஒரு வாழ்க்கையை ஒரு ஆனந்தமாக வாழ முடியும்னா அழகாக வேலைக்கு போயிட்டு ஒரு வீடு வாசல் ஒரு பேங்க் பேலன்ஸு எல்லாம் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் கடுகடு சிடு சிடு உருன்னு இருந்தா என்ன? நான் வேலைக்கு போய் எவ்வளோ டென்ஷன் தெரியுமா? சரி போகாதீங்கோ, வீட்டில் இருங்கோ, இன்டர்நெட் வேண்டாம், டிவி வேண்டாம், ஸ்மார்ட் ஃபோன் வேண்டாம், அப்போ செலவெல்லாம் நன்னா குறையும், ஜாலியாக இருக்கும். உங்களுக்கு பணம் வேணும், இதெல்லாம் வேணும்னா அதற்குரிய பொறுப்புகளையும் எடுத்துக்கணும், அதற்குரிய சவால்களையும் சமாளிக்கணும். அப்போ தான் சவாலே சமாளி. இதெல்லாம் வேண்டாம்னா இது எல்லாத்தையும் குறைச்சிக்க தான் வேணும். ராமன் தைரியமாக காட்டுக்கு போகிறான், பர்ணசாலையில் வாழறான், மர உரிய தரிச்சுக்கிறான். பகவான் மர உரிய தரிச்சுட்டு வாழறான். இது வாழ்க்கை, இந்த வாழ்க்கையும் வாழறான், அவ்வளவுதானே. 14 வருஷம் வனவாசம் முடிச்சுட்டு அப்படி ஜெயிச்சுட்டு வந்து நிற்கிறான் ராமன்.